நமக்கு வந்து நிறைய புலால் உணவு சாப்பிட்ருக்கோம், இல்லைன்னா ஒரு எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிட்ருக்கோம். அதனுடைய கொழுப்பு வந்து நம்ம உடலில் அதிகம் சேராமல் அஜீரணம் உண்டாகாமல் நம்மை காத்து கொள்ளணும் அப்படின்னா வெள்ளை பூண்டு வந்து கண்டிப்பாக உணவுல இருக்கணும். திரிதோட சமப்பொருட்கள்னு அந்த காலத்தில் தாளிசத்திற்காக பயன்படுத்தப்பட்ட ஏழு பொருட்களில் ஒன்று வந்து வெள்ளை பூண்டு. எங்கெல்லாம் புலால் சேர்த்து கொள்கிறாங்களோ, எப்போல்லாம் அதிக எண்ணெய் சத்துள்ள உணவு, கொழுப்பு உணவு எடுத்தால் அதில் கண்டிப்பாக பூண்டு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு உணவியல் விதி மாதிரி அன்றைக்கு பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. வெங்காயமும் சரி வெள்ளை பூண்டும் சரி தினசரி உணவில் ஏதாவது சின்ன அளவில் சேர்த்து கொண்டால் கூட போதும். நம்ம புலால் உணவு சாப்பிடும் பொழுது தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் குருமா செய்யும்போது மட்டும் இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துக்குவோம், இல்லை புலால் சேர்க்கும்போது வந்து பூண்டு நிறையா போட்டு போகணும். அப்படி இல்லை, நம்ம வெறும் மரக்கறி உணவு மட்டும்தான் சாப்பிட்றோம், பச்சை காய்கறிகள் சாப்பிட்றோம், இல்லை காய்கறி உணவுகள் சாப்பிட்றோம், பியூர் வெஜிடேரியனாக இருக்கும். அப்படி இருந்தால் கூட பூண்டை வந்து அதிகமாக சேர்த்து கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேர் வந்து வந்து ஒரு மரபு ரீதியாக பூண்டை வந்து நாங்கள் சேர்க்குறோன்னு எண்ணெயில் நல்லா வதக்கி அதனுடைய மணம் நல்லா இருக்கிற மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. அது வந்து அவசியம் இல்லாது. பூண்டை வந்து வேக வச்சிடணும். ஏன்னா ரா பூண்டை அப்படியே பச்சை பூண்டாக சாப்பிட்டோன்னா அதில் இருக்க அந்த கந்தகத்தன்மையினால் சில நேரத்தில் வயிற்று புண்கள் வந்துடலாம். கொஞ்சம் லேசாக வேக வச்சு தண்ணீரில் வேக வைக்கலாம், பாலில் வேக வச்சுக்கலாம், இல்லை சாதாரணமாக காய்கறிகள் சமைக்கும் போதே வேக விட்டு நசித்து அதுக்கப்புறம் அதை உட நம்ம உணவோடு சேர்த்து கொள்வது வந்து சிறப்பானதாக இருக்கும்.